அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
நான் முன்னாடி உள்ள பதிவில் சொன்ன மாதிரி arunagirinathar அருளிய கந்தர் அலங்காரத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலும் வெறும் பாடல் இல்லை, அது ஒவ்வொன்றும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். அந்த மந்திரங்களை பொருள் உணர்ந்து சொல்ல சொல்ல உலகத்தில் உங்களுக்கு இருக்கிற எல்லா துன்பங்களும் அடியோட நீங்கும். அது மட்டுமல்ல, எல்லா பாடலுக்கும் தனி சிறப்பு உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல், பிரம்மன் உங்க தலையில என்னதான் மோசமான விதி எழுதியிருந்தாலும் அதை அடியோட மாத்துற சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் மந்திரத்தை தான். அந்த பாடல்: சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அதாவது திருச்செந்தூர்ல உள்ள வயல்கள் சேல் என்னும் மீன்கள் குதிச்சு திரியிறதுனால அந்த வயல்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. கடம்ப மலர்ல இருந்து வர வாசனையினால ஈர்க்கப்பட்ட பெண்களுடைய மனசு அழிஞ்சு போயிருச்சு. பெருமை மிக்க மயில் மேல அமர்ந்திருக்க முருகப்பெருமானின் வேலின் சக்தியால கடலும் மலையும் அழிஞ்சிருச்சு, சூரபத்மனும் அழிந்தான். அதுபோல எல்லாம் வல்ல கருணை கடலான கந்தப்பெருமானின் பூ போன்ற திருவடி என்னுடைய தலையில பட்டதால பிரம்மன் எழுதிய என்னுடைய தலையெழுத்தாகிய விதி அழிஞ்சு போயிருச்சுன்னு arunagirinathar இந்த பாடலை அருளியிருக்காரு. இந்த மந்திரத்தை நீங்க மனமுருகி சொல்ல சொல்ல உங்கள் தலையெழுத்து எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரி, முருகப்பெருமானின் திருவடி அருளால பிரம்மன் எழுதிய விதி மாறி அனைத்து நன்மையும் அடைவீங்க. சுலபமா சொல்லணும்னா உங்கள் தலையில் இருக்கிற பிரம்மனின் கையெழுத்து அழிந்து கந்தவேலின் கையெழுத்து மலரும்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.